Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா செவ்வாழைப்பழத்தில் மைசூர் பாக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஜல்லடையில் நம்ம சலிச்சு ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்மெல் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் கடலை மாவை. அப்போ தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணும்போது கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ இந்த சைடெல்லாம் எடுத்து விட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஸ்மெல் வர அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலக்கிற மாதிரி நம்ம நெய் ஊற்றி நல்லா இதில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஒரு பழுத்த பழம் செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா கனிஞ்ச பழம் எடுத்துக்கலாம். அதை வந்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி வந்துட்டு எதுவுமே சேர்க்கக்கூடாது. வேணும் அப்படின்னா நம்ம நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒவ்வொரு மிக்சி ஜார் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் எல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா கட்டி கட்டியாக தான் நம்மளுக்கு அரைக்க வரும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு 4 அல்லது 5 ஸ்பூன் நெய் சேர்த்தணும் அப்படின்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு பேனில் நான் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை. சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு சிறு கம்மி பதம் வந்தால் போதுங்க, பாவு பதம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சைட்லேயே நம்ம மாவெல்லாம் இனி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வந்து ஒரு கப்பில் பாதி அளவுக்கு நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 பார்ட்டாக சேர்த்து மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதி பாதி நெய்யை வந்து அப்படியே வச்சுருங்க, நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கு ஒரு கப் நெய் இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு நல்லா ஒரு ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் போல் ஆயிரும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு இடையில ஏதாவது கட்டி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கடைசியில் பார்த்திங்கன்னா இடையில வந்து கட்டி கட்டியாக இருக்கும், டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரே இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளேட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். நம்ம அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபைனலாக இதில் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் இதில் தான் ஆட் பண்ணி கட் பண்ண போகிறேன். அதனால் இந்த பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தது அப்படின்னா இதுக்கு மேலே நெய் தடவிட்டு கொஞ்சம் பட்டர் ஷீட் வேணாலும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு இன்னுமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சக்கரை பாவு வந்து நல்லா கரைஞ்சி, சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு ஒட்டி வருது. இப்போ இந்த ஸ்டேஜ் போகுது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒட்டி வராமல், இல்லை அடியில் பார்த்திங்கன்னா தீஞ்சு போயிடும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். அதனால் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கிறது நல்லது. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்டியெல்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக வரும். இதுக்கு மேலே நம்ம தண்ணியோ மற்றது எதுவும் சேர்க்காம நம்ம நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம மீதி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த நெய் மட்டும் ஒரு 2-3 பார்ட்டாக சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மாவு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துட்டேன். இப்போ இந்த நெய் பார்த்திங்கன்னா இந்த மாவு ஃபுல்லாக உறிஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா அடுத்த பார்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு அப்படியே ஒரு 1 மினிட் 2 மினிட் அப்படியே விட்டோம் அப்படின்னா அடியால் ஃபுல்லாக கட்டி ஃபார்ம் ஆயிருங்க. அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ அடுத்தது அடுத்த பார்ட் நெய் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், மாவு ஓரளவுக்கு நல்லா பதம் வந்திருக்கு. இப்போ இன்னுமே நம்மளுக்கு நல்லா திரண்டு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பனானா பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இதில் தான் நம்மளுக்கு கட்டி ஃபார்ம் ஆகும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதனோட மிங்கிளாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மாதிரி கட்டி ஃபார்ம் ஆகுது. ஆனால் இதெல்லாமே நம்மளுக்கு உடஞ்சி வந்துடும். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுலையே நம்மளுக்கு ஸ்மூத்தாக வந்துடும். இப்போ நல்லா திரண்டு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம கரண்டியில் அப்படியே எடுக்கும்போது அடியெல்லாம் ஒட்டி வராமல் இருக்கணும். இப்போ அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் வச்சுருந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நெய் தடவி வச்சிருந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆறி வரும்போது நம்மளுக்கு கட்டி ஷேப் வரல, அப்படியே குழஞ்சி போகுது அப்படின்னா நம்ம இன்னுமே இன்னொரு வாட்டி நம்ம பேன் மாற்றிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் கெட்டி பதம் வர வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நம்மளுக்கு ஈஸியாக கட்டிங் பண்ணுறதுக்கு வந்துடும். அப்படி ஏதாவது வரல அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏதாவது பதம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆகும். நம்மளுக்கு வந்து அந்த கிளறி வரும்போது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த பேனில் ஒட்டாமல் வரணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பிளேட்டுக்கு இந்த மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன தட்டு வச்சு அதுலேயும் நெய் தடவிட்டு நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே 1 மணி நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வரட்டும். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், நம்மளுக்கு ஷேப் அழகாக கட் பண்ணுறதுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எனக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான செவ்வாழைப்பழத்தில் மைசூர்பாக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ், டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.